Hi friends, welcome to kavithai thoguppu channel. This is Subha. இந்த வீடியோவில் என்னோட சில கவிதைகளை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் அம்மா அப்படின்ற தலைப்பில் நான் எழுதின வரிகள் உங்களுக்காக. அவளுக்காக எதையும் கேளாதவள், அவளுக்கு என்ன வேண்டுமென்றே அறியாதவளும் கூட, வேண்டுதல்களில் கூட பல தடவை அவளுக்காக எதுவும் இல்லை, கேட்பனவற்றில் கூட முன்னுரிமை மறுக்கப்படுபவள் சில சமயங்களில், கிடைப்பனவற்றிலும் கூட பகிர்ந்து கொடுத்து எஞ்சியவற்றை ஏற்பவள், பல சமயங்களில் மௌன மொழி ஏற்பவள் விட்டு கொடுப்பதில், சில நேரம் குரல் கொடுப்பவள் விடாப்பிடியில், குற்றம் புரிந்த நெஞ்சுக்கு கூட மன்னிப்பையே தண்டனையாய் கொடுக்கக்கூடியவள், மனதார புகழ்பவளாய் சில நற்காரியம் செய்திருந்தால் கூட உயிரினும் மேலான ஒரு உண்மை உறவானவள், எல்லாம் வல்ல இறைவனாகிய அன்பே உருவானவள், அகத்தின் அழகால் முகம் மலர்பவள், இன்பத்தின் பாதையை கோடிட்டவள், துன்பத்தின் தடமறிந்து மீட்பவள், இரத்த நாளங்களில் உயிர் கொடுத்து இதயமானவள், சைகைகளுக்கு குரல் கொடுத்து மொழியானவள், பாதங்களுக்கு தடம் கொடுத்து பாதையானவள், எண்ணங்களுக்கு ஆதரவளித்து செயலாக்கியவள், வாழ்நாளின் நிகரில்லா செல்வமானவள். யாரவள்? உடலை உயிர்ப்பித்து ஜென்மம் கொடுத்த அவளே அம்மா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைன்ஸ் என்னோட கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம கவிதை தொகுப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends. Next வீடியோல என்னோட மற்றும் ஒரு கவிதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.